வணக்கம், என் பேர் ஹரி. நான் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மதுரை மாவட்ட செய்தி தொடர்பாளராக செயல்பட்டு வரேன். இந்த காணொலி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, 2 தினங்களுக்கு முன்பாக டாக்டர் கிருஷ்ணசாமி வந்து தன்னோட முகநூல் பக்கத்தில் ஒரு பதிவை போட்டிருந்தார். அது சம்மந்தமாக மூவேந்தர் மீடியா நடத்திட்டு வர சகோதரர் தினேஷ் மல்லர் வந்து கிருஷ்ணசாமி பற்றி ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். அதற்கு வந்து விளக்கம் கொடுக்குறன்ற பேரில் கிருஷ்ணசாமியோட கட்சியில் இருக்க சங்கர் குருன்றவன் வந்து ஒரு பெரிய புடுங்கி மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தான். அதில் பார்த்தீங்கன்னா அவர் தான் வந்து கிருஷ்ணசாமி தான் வந்து இந்த மக்களை, தேவேந்திர மக்களை வந்து நிலைநிறுத்தின மாதிரியும், தேவேந்திர வேளாளர் அரசாணை வாங்கி கொடுத்த மாதிரியும், நாங்கள் எதுவுமே செய்யாதது போலையும் ஒரு பிம்பத்தை வந்து உருவாக்கியிருந்தான். தேவேந்திர வேளாளர் அரசாணையை வாங்கினதுக்கு முழு முதல் காரணமே எங்களுடைய தலைவர் தமிழ் வேந்தர் தான். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் தான் அதுக்காக தீவிரமாக போராடிச்சு. கிட்டத்தட்ட ஒரு 425 நாள் பக்கம் கருப்பு சட்டை உடை அணிந்து அதர் அரசுக்கு வந்து தீவிரமான ஒரு எதிர்ப்பை தெரிவித்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தினோம். ஆனால் கிருஷ்ணசாமி அந்த போராட்டத்தை முற்றிலுமாக மழுங்கடிக்கிற வகையில் 6 உட்பிரிவு, தேவேந்திர குல வேளாளர்ன்றது 7 உட்பிரிவு கிடையாது, 6 உட்பிரிவுன்னு அதை வந்து மடமாற்றம் செய்கிற வேலையை பார்த்தது டாக்டர் கிருஷ்ணசாமி. அது மட்டும் இல்லாமல் pasupathipandiyan பற்றிலாம் வந்து அண்ணன் pasupathipandiyan பற்றி பேச சங்கர் குருக்கு என்ன தகுதி இருக்குது? 2011 அண்ணன் pasupathipandiyan திருநெல்வேலி தொகுதியில் போட்டியிடும்போது அவருக்கு எதிராக ஓட்டு கேட்டவர் இந்த டாக்டர் கிருஷ்ணசாமி. நீ வந்து 2024 பாராளுமன்ற தேர்தலில் வந்து எங்களுடைய தலைவர் வந்து தென்காசி பாராளுமன்ற தேர்தல் தொகுதியில் நின்றதுக்கு வந்து நீ ஏன் தினேஷ் மல்லர் வந்து ஏன் அவர் வந்து எடுத்து சொல்லலை? அவர் வந்து 30 வருஷமாக களம் அமைச்சிருக்காரு. களம் 30 வருஷமாக வந்து அங்கே களம் அமைச்சு அங்கே உனக்கு வந்து வெற்றி கிடைக்கலன்னா அந்த மக்கள் உன்னை ஏற்றுக்கலன்னு அர்த்தம். 30 வருஷமாக நீ அங்கே நிற்கிற, அந்த மக்கள் உன்னை ஏற்றுக்கலன்னா நீ ஏன் அங்கே போகிற? அப்போ அடுத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டியதானே? இந்த சமூகத்தில் உள்ள மற்ற பிரதிநிதிகளுக்கு நீ வாய்ப்பு கொடுக்காம நான் வந்து அங்கேயே தான் இருப்பேன், என்னை வந்து செருப்பை கழட்டி அடித்தாலும் நான் அந்த இடத்த விட்டு போக மாட்டேன்னு நீ நிற்கிறது வந்து யார் தவறு? அது உங்களுடைய தலைவரோட தவறு, எங்கள் தவறாது. நீ வந்து இந்த மக்களை வந்து திசை திருப்புற வேலை, மறைந்து இறந்தவங்க அரசு இறந்தவங்களை பற்றி பிண அரசியல் செய்கிற வேலையெல்லாம் ஏன் செஞ்சுக்கிட்டு இந்த மக்களை மடைமாற்றம் செய்கிற வேலையை ஏன் பார்த்துக்கிட்டீங்க? உனக்கெல்லாம் என்ன தெரியும்? நீ வந்து உன் பிறந்த ஊரில் உன் கட்சி இருக்கா? உன் தலைவனோட சொந்த ஊரில் உன்னோட கட்சி இருக்கா? புதிய தமிழக கட்சி வந்து அழிஞ்சிட்டு வருது. நீ வந்து சொல்கிற John pandiyan வந்து இந்த மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு எங்கள் தலைவரை பற்றி நீ பேசுகிற. ஜான் எங்கே புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஃபேஸ்புக்கில் வந்து கமெண்ட் செக்ஷனில் தான் வந்து மக்கள் அரசியல் பண்ணுறாங்களா? கமெண்ட் செக்ஷனில் எழுதுகிறவங்க பூரா நீ உன் கட்சிக்காரன் ஃபேக்கடி வச்சு எழுதுறவங்க பூரா நீ. இந்த மக்கள் எங்கே எழுதுறான்? இந்த மக்கள் வந்து கிருஷ்ணசாமி என்னவா நினச்சிக்காங்கன்னா 2021 சட்டமன்ற தேர்தலில் அந்த மக்கள் சுயேட்சையாக வெற்றி பெற்ற இடத்துல 6500 ஓட்டு அழித்து அவரை தூக்கி எறியும் போது உங்கள் தலைவரோட கிருஷ்ணசாமியோட அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. மான ரோசம் உள்ளவன் திரும்ப அந்த இடத்துக்கு போக மாட்டான்.
என்னைக்கு சுயேட்சையாக ஜெயிச்ச ஒரு இடத்துல போய் நீங்கள் 6100க்கு வாங்கினீங்களோ அங்கேயே வந்து நீங்கள் வந்து செல்லா காசு ஆகிட்டீங்க. நீங்களாம் வந்து பொது இடத்துல அரசியல் கொடுத்து பேசுறதுக்கே தகுதி இல்லாத ஆட்கள். நீங்கள் வந்து அடுத்தவர்களை விமர்சனம் செஞ்சு வயிறு வளர்க்கணும், இந்த சமூகத்துக்குள்ளே வந்து ஒரு பிரிவினை உண்டாக்கணும், மாட்டு சமூகத்துக்குள்ள பிரச்சனை உண்டாக்குன்ற நோக்கத்தில் வந்து இந்த மக்களை வந்து அரசியல் பலிகடாவாக்குறதை வந்து நிறுத்திக்கணும். சங்கர் குரு வந்து முதல்ல நிறுத்திக்கணும். சங்கர் குரு இந்த கிருஷ்ணசாமியை வந்து அப்புறப்படுத்துறதுக்கு வேற ஆட்கள் வேணாம். சங்கர் குரு ஒரு ஆள் போதும். கிருஷ்ணசாமியை இந்த சமூகத்திலிருந்து 100% வந்து சங்கர் குரு ஒருத்தனை அப்புறப்படுத்திடுவான். அவனோட நோக்கமே என்னன்னா கிருஷ்ணசாமியை வந்து இங்கேருந்து அப்புறப்படுத்தணும். நாங்கள் யாரும் செய்யலை. கிருஷ்ணசாமியை வந்து வெளியேற்றணும் அப்படின்ற நோக்கம் எங்களுக்கு கிடையாது. அவனே அந்த வேலையை செஞ்சிருவான். அந்த வேலையை வந்து அவனை தவிர வேறு யாருமே செய்யலை. எப்போ பார்த்தாலும் இந்த சமூகத்துக்குள்ள வந்து பெரிய புரட்சியாளர் போல கருத்து பேசிக்கிட்டு pasupathipandiyan பேரை சொல்லி 100 கோமாளிகள் உருவாகியிருக்காங்க, தலைவர் உருவாகல, கோமாளிகள் உருவாகியிருக்காங்கன்னு சொல்கிற நீ 2024 பாராளுமன்ற தேர்தலில் அவங்களோட ஆதரவை ஏன் கேட்டு போனேன்? நீங்கள் அவங்கள கோமாளின்னு நினச்சேன்னா உங்கள் ஆதரவு எனக்கு தேவையில்லை, நீங்கள் கோமாளின்னு சொல்லிட்டு போயிருக்கலாமே. அவங்க இதே கிருஷ்ணசாமியோட மகன் தான் பேசினார், pasupathipandiyan பேரை சொல்லி தலைவர் உருவாகலை, 100 கோமாளிகள் உருவாகியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கிருஷ்ணசாமியோட மகன் தான் பேசியிருக்காரு. இதெல்லாம் பேசிட்டு நீங்கள் வந்து சமூக ஒற்றுமையை பேசுறீங்க, நாங்கள் பிரிவினை பேசுகிறோமா?